ஹலோ ஸ்டூடெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிறது இற்று எழுத்து சொற்கள், அதாவது இற்று letter words. காற்று, விண்ட். வெற்றி, சக்ஸஸ். நெற்றி, ஃபோர்ஹெட். ஊற்று, போர். புற்று, ஆந்தில். நாற்று, சீட்லிங். மேற்கு, வெஸ்ட். தெற்கு, சவுத். நாற்காலி, சேர். கற்றாழை, ஆலோவேரா. கற்பூரம், கேம்ஃபர். கடற்கரை, பீச். காற்றாலை, விண்மில். சிற்பம், ஸ்கல்ப்சர். சிற்பி, ஸ்கல்ப்டர். 40, 40. கற்கள், ஸ்டோன்ஸ். பற்கள், டீத். பெற்றோர், பேரண்ட்ஸ். வெற்றிலை, பீட்டல் லீஃப். ஓகே ஸ்டூடெண்ட்ஸ், இன்னும் நம்ம சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா please subscribe our channel. Thank you.